வணக்கம். எனது பெயர் ஆர் நடராஜன். பின்னலூர் கிராமத்தில் வசித்து வருகிறேன். இந்த பின்னலூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய வீரநாராயணன் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தினுடைய சேர்மனாக நான் இருக்கிறேன். எங்களுடைய நிறுவனம் விதை சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து விதை உற்பத்தி செய்து கொண்டு இருக்கிறோம். கடந்த மூன்று வருடங்களாக விதை சுத்திகரிப்பு செய்து வீராணம் விதைகள் என்ற பெயரில் விதை உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு சகாய விலையில் நாங்கள் விதையை கொடுத்து வருகிறோம். வருங்காலத்தில் பாரம்பரிய விதைகளை கேட்டு எங்களுடைய விவசாயிகள் நிறைய பேர் பாரம்பரிய விதைகள் எங்களுக்கு வேண்டும், மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, தூயமல்லி, கருங்குருவை இப்படி என்று இந்த விதைகள் வந்து நீங்கள் வந்து உற்பத்தி செய்து கொடுக்க வேண்டும் என்று எங்களை அணுகினார்கள். அதனால் வரும் குறுவை பட்டத்திலிருந்து பாரம்பரிய விதைகளையும் நாங்கள் உற்பத்தி செய்வதற்கான பணியில் ஈடுபட்டிருக்கிறோம். நடப்பு சம்பா பருவத்தில் எங்களுடைய வீரநாராயணன் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் மூலம் நாட்டு பாசுமதி என்கின்ற ஒரு பாரம்பரிய விதை நெல் உளுந்தூர்பேட்டை சாரதா ஆசிரமத்திலிருந்து பெறப்பட்டு பயிர் செய்தோம். ஒரு ஏக்கர் அறுபத்தாறு சென்ட்டுக்கு பயிர் செய்திருந்தோம். இதில் வந்து என்ன ஒரு சிறப்பு அம்சம் என்ன என்னவென்றால் இதற்கு பூச்சி நோய் தாக்குதல் என்று என்று எதுவுமே இல்லை. இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட ஒரு நெல் ரகம். நாங்கள் வந்து பயன்படுத்தியது பூரா பூச்சி விரட்டி, பஞ்ச பஞ்சகவ்யா, சூடோமோனாஸ் மற்றும் வேப்ப வேப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், இலுப்ப எண்ணெய் இதனுடைய கலவைகள் இதெல்லாம் கலந்து இதை மூன்று முறை நாங்கள் ஸ்ப்ரே பண்ணினோம். எந்த விதமான பூச்சி நோய் தாக்குதல் எதுவுமே இல்லாமல் நல்ல திரட்சியான நெல்மணிகள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது சாப்பாட்டிற்கு வந்து மிகவும் சுவையானதாக இருக்கிறது. இது வரைக்கும் பிபிடி வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பவங்கெல்லாம் என்ன அதில் அதை விட்டு நம்ம வேறு நெல்லுக்கு போக மாட்டாங்க. வெள்ளை பொன்னி சாப்பிட்றதுக்கு அந்த ருசியை விட தாண்டிய ஒரு நல்ல ஒரு ருசியாக இருக்கிறது இந்த நெல்லினுடைய இந்த அரிசி. இது பாரம்பரிய ரகமாக இருக்கிறதுனால இதில் வந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்கான சில விஷயங்கள் இருப்பதாக அறிந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியிலிருந்து துணைவேந்தர் அவர்கள் நேரடியாக வந்து எங்களுடைய வயலை பார்வையிட்டு இதிலிருந்து இரண்டு கிலோ சாம்பிள் வாங்கி பிலிப்பைன்ஸில் உள்ள உலக நெல் ஆராய்ச்சி நிலையத்திற்கு மேற்கொண்டு ஆய்வுக்காக கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஆய்வு நல்ல முறையில் நடந்து நமக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் கிடை கிடைக்கும்போது இது பாசுமதி அரிசியை விட தாண்டிய ஒரு விலை வந்து நம்மளுடைய விவசாயிகளுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த பாசுமதி நெல்லினுடைய ஒரு இன்னொரு சிறப்பு இயல்பு என்ன என்ன என்னவென்றால் இது குறுவை பட்டத்திற்கும் வரும், முன் சம்பா பட்டம், பின் சம்பா பட்டம், நவரை என்று அனைத்து பருவத்திலையும் இந்த நெல் வந்து சிறப்பான மகசூல் கொடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்களுக்கு மேலாக இந்த நெல்லை வந்து ப தமிழ்நாட்டினுடைய பல மாவட்டங்களில் வந்து பயிர் பயிரிட்டு அதனுடைய ஆய்வு முடிகள் முடிவுகள் மிக சிறப்பானதாகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. இந்த நெல்லை வந்து ப பயிரிடும்போது விவசாயிகளுக்கு நல்ல விலை நல்ல விலை கிடைக்கும். அது இல்லாமல் இயற்கை விவசாயத்துக்கு உகந்த ஒரு நெல் இது. நீங்கள் உரம் போட வேண்டியதில்லை, பூச்சி மருந்து அடிக்க வேண்டியதில்லை, எல்லாமே இயற்கை இடுபொருள்களை கொண்டு சிறப்பான விளைச்சலை வந்து இதை எடு தருகின்றது. வேளாண் துறையிலிருந்து அறுவடை செய்வதற்கு ஆய்வு செய்வதற்கு வந்திருந்தார்கள். அப்பொழுது அவர்களுக்கு கிடைத்த ஒரு ரிசல்ட்டு ஒரு ஏக்கருக்கு ரெண்டே கால் டன் என்ற ஒரு ரிசல்ட் கிடை கிடைத்திருக்கிறது. இந்த எனக்கு ஒரு ஏக்கர் அறுபத்தாறு சென்ட்டில் மொத்தம் ஆறு தொம்பை நெல் கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது இது. இந்த ஆறு தொம்பை நெல்லில் ஒரு பத்து மூட்டை வந்து சாப்பாட்டுக்கு அங்கே எடுத்து வச்சுருக்கோம். மிச்சம் தூத்தி காய வச்சு இந்த நெல் இங்கே இருக்குது. இது பூராவுமே வந்து நிறைய பேர் வந்து இதை பார்த்துட்டு எங்களுக்கு விதை நெல்லாக இதை கொடுங்க அப்படின்னு கேட்டதுனால இதை பூராவுமே வி விதை நெல்லுக்காக நாங்கள் வந்து தயார் பண்ணியிருக்கிறோம். இதை வந்து சீட் ப்ராசஸிங் யூனிட்டில் கொடுத்து அங்கே வந்து விதை சுத்திகரிப்பு செய்து தரம் உயர்த்தி இந்த நெல்லை வந்து எல்லா விவசாயிகளுக்கும் வீரநாராயணன் கம்பெனி கொடுக்க இருக்கிறது. தேவைப்பட்ட விவசாயிகள் எங்களுடைய கம்பெனியை அணுகி இந்த விதை நெல்லை பெற்றுக்கொண்டு வரக்கூடிய குறுவை பருவத்திலையும் நீங்கள் இதை பயிரிடலாம், சம்பா பருவத்திலையும் பயிரிடலாம், நவரை பட்டத்திலையும் பயிரிடலாம். விஷ மருந்துகளை போட்டு இந்த பயிரெல்லாம் விஷமாக்கி உணவை நஞ்சாக்கி நம்ம கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த நாட்டு பாசுமதி ரகம் நூற்றி இருபது நாள் இதனுடைய வயசு. அதனால் வந்து மிஷின் நடவுக்கு மிகவும் ஏற்றது. ஒரு நாற்று நடவு ந நடுவதற்கும் நேரடி தெளிப்பு ட்ரம் சீடர்களை போட்டு விதைப்பதற்கும் இந்த ரகம் மிகவும் ஏற்ற ரகமாக இருக்கிறது. பூச்சி தாக்குதல் என்பது, நோய் தாக்குதல் என்பது இதில் வந்து அறவே இல்லை. அதனால் வந்து நம்ம வந்து பயம் இல்லாமல் வந்து இந்த இந்த நெல் ரகத்தை வந்து பயிர் செய்யலாம். மார்க்கெட்டில் இதனுடைய விலை வந்து கிலோ எழுபது எழுபது ரூபாய் வரைக்கும் அரிசியை வந்து விற்பனை செய்கிறார்கள். நாமே நாமே இதை வந்து அரிசியாக்கி விற்பனை மூலம் ஒரு விவசாயிக்கு நிறைந்த வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதையெல்லாம் விவசாயிகள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மருந்தடிக்காத பயிர், நோயில்லாத வாழ்க்கையை நமக்கு தரும். அதை நோக்கி நம்ம விவசாயிகள் பயணப்பட வேண்டும். விஷ மருந்துகள் என்பதை அறவே நீக்கிவிடலாம், களைக்கொல்லிகள் அறவே நீக்கிவிடலாம். உழவியல் முறையிலேயே நம்ம வந்து களைகளை கண்ட்ரோல் பண்ண பண்ணிக்கொள்ள வேண்டும். மருந்து அடிக்கிறக்கூடிய அந்த கான்செப்ட்லேருந்து மாறி பூச்சி விரட்டி தெ தெளிப்பதற்கும் நோய் எதிர்ப்புக்கான நோய் எதிர் உயிரிகளை நம்ம பயன்படுத்தி நோய்களையும் சிறந்த முறையில் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னாக்கா என்னுடைய அனுபவத்தில் தான் நான் இதை சொல்கிறேன். இந்த வருஷம் கிட்டத்தட்ட எங்கள் ஊரில் ஒரு இரநூத்தி ஐம்பது ஏக்கருக்கு எங்களுடைய கம்பெனி இலவசமாக இந்த பூச்சி விரட்டிகளையும் நோய் எதிர்ப்பு மருந்துகளையும் நாங்கள் வந்து இலவசமாக கொடுத்து அந்த விவசாயிகள் வந்து எங்கள்கிட்ட வந்து நேரடியாக பாராட்டிட்டு போனாங்க. இது வரைக்கும் நான் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பூச்சி நோய் தாக்குதல் இல்லாமல் இந்த வருஷம் சிறப்பாக நாங்கள் அறுவடை பண்ணியிருக்கிறோம். எங்களுடைய நெல்லினுடைய தரமும் நல்லா உயர்ந்திருக்கு. நல்லா பாலிஷ் பண்ண நல்லா பல பலன்னு இருக்குது. அந்த நெல்லை பார்த்தாக்க கருக்காக இல்லாமல் நல்ல கலராக இருக்குது. விவசாயிகள் வியாபாரிகள் வந்து எங்கள்கிட்ட வந்து விரும்பி அதை வாங்கிட்டு போனாங்க அப்படிங்கிற அந்த ரிசல்ட்டெல்லாம் வந்து அவங்க அவங்களே நேரடியாக வந்து எங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு போனாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அறவே விஷ மருந்துகளை வந்து க கம்ப்ளீட்டாக தவிர்த்தலாம். நோயாக இருந்தாலும் பூச்சியாக இருந்தாலும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த இ இயற்கை பூச்சி விரட்டிகள் நோய் விரட்டிகளை வந்து உபயோகப்படுத்திய விவசாயம் செய்ய முடியும். இது இதுக்கு வந்து பெரிய செலவெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம ஆயிரம் ரெண்டாயிரம்னு சொல்லி நம்ம கடையில் போய் வாங்கி மருந்து அடிக்கிறோம், மருந்து அடித்து விஷமாக்கிடுறோம். இதில் வந்து எந்த விதமான இது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை வைத்தே நம்ம வந்து மூலிகை பூச்சி விரட்டிகள் எல்லாத்தையும் தயார் பண்ணிக்கலாம். செலவே இல்லாமல் விவசாயம் செய்து செலவுகளை மிச்சப்படுத்தி வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ரகத்தினுடைய இன்னொரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், இதை மிஷின் நடவுக்கு மிகவும் ஏற்ற ஒரு ரகம். அதை மாதிரி மிஷின் அறுவடைக்கும் வந்து இது ஏற்ற ரகம். இது சாயாத தன்மையை கொண்டது. குறுகிய உய குட்டையான உயரத்திலேயே விளையக்கூடியது. நிறைய பக்க கிளைப்புகள் வந்து ஏராளமாக வருகின்றது. கிட்டத்தட்ட ஆவரேஜாக பார்த்திங்கன்னா நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சி தூர்கள் வந்து இது இந்த ஒவ்வொரு முதலிலையும் வருகிறது. ஒரு ஏக்கருக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ அளவுக்கான நெல் விதை ஒரு மிஷின் அளவுக்கு போதுமானது. இதை வந்து ட்ரம் சீடர் முறையிலையும் நம்ம விதைக்கும் போது ஒரு பத்து கிலோ நெல்லே போதுமானது ஒரு ஏக்கருக்கு. முற்றிலுமே இயற்கையாக செய்யும்போது நமக்கு ஏராளமான செலவுகள் மிச்சம், உரச்செலவு இல்லை. நம்மளுடைய சுயசார்பை நோக்கி செல்வதற்கு செல்வதற்கும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் வாழ்வாதாரம் பெறுவதற்கும் வருமானம் பெறுவதற்கும் இந்த நெல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. இதையெல்லாம் எல்லா விவசாயிகளும் இந்த நெல்லை வந்து பரவலாக்கம் செய்து விஷமில்லாத உணவை உற்பத்தி செய்து நம்ம நம்மளுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்ய வேண்டுமாறு உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்.
நெல்மணி சொல்மணி இந்நிகழ்ச்சியில் உழவு தொழிலையும் உழவர்களின் செயல்பாடுகளையும் கவிதை வடிவத்தில் சித்தரிக்கிறார் கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள். இவர் ஒரு வேளாண்மை பட்டதாரி. பாரத ஸ்டேட் வங்கியில் துணை பொது மேலாளராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர். வங்கிப் பணியில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகும் உழவர்களின் பால் உள்ள ஈடுபாடு இவருக்கு குறையவில்லை. இன்றைய நெல்மணி சொல்மணி பகுதியில் வேர்கள். வித்தில் முளைத்த இலை வித்திலை, வித்திலை வேர் முளைக்க அழைக்கும் வெத்திலை, இரட்டை வித்திலை தாவரம் இருக்கும் ஆணிவேர் ஒத்தை வித்திலை, பற்றி வளரும் சல்லிவேர், காற்றையும் சேமிக்கும் சோற்றையும் சேமிக்கும், சர்க்கரை வள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, கேரட் உணவை சேமிக்கும் வேர், அமோனியா வேர் முடிச்சு பொட்டலம், வேர் வங்கியின் உர பாதுகாப்பு பெட்டகம், அலையாத்தி தாவரவேர் சுவாசிக்கும் வேர் என்று பேர், கிளையில் இருந்து வரும் வேர் ஆலமரத்தின் விழுது என்ற பேர், அடர்த்தியான திரவம் அடர்த்தி குறைவு நோக்கிப் பரவும், சவ்வூடு பரவல் தத்துவம் வேர்கள் மூலம் உணவு பெறும் வித்தகம், இருப்பவர் இல்லாதவர்க்கு உணவு கொடுக்க இயற்கை எழுதிய புத்தகம், தாவரங்களில் சவ்வூடு பரவல், தட்டுக்கெட்ட மனிதனிடம் தட்டுப்படுவது எல்லாமே பட்டதை சுருட்டும் ஆவல், உணவு நிறைந்தவர் உணவு குறைந்தவர்க்கு கொடுப்பதே சவ்வூடு பரவல், ஏழையை சுரண்டுவது எதேச்சதிகார ஊடுருவல், இயற்கையை படித்தால் பட்டினி இல்லை, ஏற்க மறுத்ததால் மனிதனே இல்லை, ஆணிவேர் அசைக்கும் ஆழிப் பேரலை சல்லி வேர்கள் இடம் சமரசம் பேசுவதுண்டு, அதைக் கண்டு அலையாத்தி காடு கொண்டு இயற்கையை கையாளும் தமிழன் அறிவியல் ஞானம் நன்று. பனைமர சல்லி வேர் பலமான காற்றையும் பக்குவமாய் கையாளுதல் பார். வேர்கள் பண்பாட்டின் அடையாளம். வேரை மறந்தால் குடை கவிழும். வேருக்கு நன்றி சொல்வது பண்பு, வேரை மறந்தால் வம்பு. வேரை நம்பு பிறக்கும் தெம்பு. வேரை மறந்த பல பேர்கள் இவர்களுக்கும் இருக்குது பல ஊர்கள். தேர்கள் தேர்தல்கள் தேனியாய் பறந்து ஊனை உருக்கி பேணி வளர்த்த ஆணிவேர் முதியோர் விடுதி. வேரை மறந்து ஆட்டம் போடும் மரப்பிள்ளைகள் முடிவது சடுதி. வேர்களை மறந்த மரங்கள் வீதியோரத்தில் நிற்கட்டும். வக்கு அற்றவர் வாழ்வு பெற செக்கிழுத்த வேர்கள் ஊர்வலம் வரட்டும்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் பிரவீன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்ஸ், எல்லா விதமான எண்ணெயும் பண்ணுறோம். அதாவது கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், உச்செள்ளு, விளக்கெண்ணெய், அந்த இந்த அஞ்சு எண்ணெய் பண்ணுறோம். இந்த அஞ்சு எண்ணெயுமே வந்து எண்ணெய் வித்துக்கள் எப்படி வந்து தரத்தை நம்ம மெயின்டைன் பண்ணுறோம், எப்படி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அந்த குவாலிட்டி எல்லாம் பேஸ் பண்ணி அது எல்லாமே பண்ணுறோம். மரச்செக்கு, வாகை மரத்தில் பண்ண மரச்செக்கு, அதே ஆர்பிஎம், நம்ம மாடு எப்படி பதினாறு ஒரு நிமிஷத்துக்கு பதினாறு சுற்று சுற்றுதோ அந்த மாதிரி அந்த மெஷின் வந்து பதினாறு சுற்று சுற்றுற அந்த அந்த ஆர்பிஎம் எல்லாமே இதுதான். அடுத்து வந்து எண்ணெய் எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து ஃபில்டர் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். எதனால் அதை ஃபில்டர் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபில்டர் பண்ணால் என்ன டிஃப்ரென்ஸ், ஃபில்டர் பண்ணலன்னா என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபில்டர் பண்ணாத ஆயில் ஃபர்ஸ்ட். ஃபில்டர் பண்ணாதப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அதில் இருக்கிற வந்து அந்த சாலிட் பார்ட்டிகிள்ஸ், அதாவது நம்ம எந்த ஒரு எண்ணெயும் வந்து நம்ம ஆட்டுறப்ப அதில் இருக்கக்கூட அந்த சாலிட் பார்ட்டிகிள்ஸ், இப்போ கடலை எண்ணெய் ஆட்டுறோம் அப்படின்னா கடலை எண்ணெயோடைய துகள்கள் வந்து அதில் இருக்கும். நம்ம அரைச்சி அதில் இருந்து தான் எண்ணெயை வெளில எடுக்கிறோம். ஸோ அந்த அரைச்சி எண்ணெயை வெளில எடுக்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோட துகள்கள் அதில் இருக்கும், சின்ன சின்ன சைஸ் துகள்கள் அதில் இருக்கும். ஸோ அந்த துகள்களை தான் நம்ம வந்து அதை பிரித்து எடுக்கிறோம். ஃபில்ட்ரேஷன் வந்து எல்லாருமே நிறைய பேர் வந்து எஃப்எஃப்ஏ கண்டென்ட்டே இருக்காது, ரொம்ப ஃபேட்டு வந்து ஜாஸ்தி ஆயிரும், இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் என்கிட்டயே கேட்டது உண்டு. சார் இது வந்து இதில் உங்களுக்கு எந்த நியூட்ரிஷனுமே இல்லை, எல்லாமே போயிடுது, ஃபில்டர் பண்ணால் இது வந்து ரிஃபைண்ட் ஆயில் கணக்கு வந்துடுது அப்படி சொல்கிறாங்க. ஸோ பட் பேசிக் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, இது வந்து இது வந்து ஒரு ஃபில்டர். இந்த ஃபில்டரில் வந்து எப்படி ஃபில்டர் பண்ணுறோம்னா, இது வந்து basic cotton cloth, grey cotton சொல்லுவாங்க, கொஞ்சம் திக்காக இருக்கும். இது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த துணி இருக்கும், அந்த துணி வழியாக அப்படி புகுந்து இது வழியாக வெளில வந்து நான் வெளில வந்துடும். இது வந்து கம்ப்ளீட்டாக கிராவிடேஷன் ஃபோர்ஸில் தான் பண்ணுறோம் நாங்கள். எந்த பம்போ எதையுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. எல்லா ஆயிலுமே வந்து நேச்சுரலாக தான் ஃபில்டர் பண்ணுறோம். அந்த சாலிட் பார்ட்டிகல்ஸ் எதுக்காக ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் காரணம் ஷெல்ஃப் லைஃப். அதாவது அந்த பொருள் கெடாமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு அந்த அந்த பொருள் கெடாமல் இருந்தால் தான் நம்ம இங்கேருந்து கஸ்டமர் கைக்கு வர வரைக்கும் வந்து அது ஒழுங்காக இருக்கணும். ஸோ அதுக்காக அதை எதுக்கு ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம இதை எண்ணெய் ஆட்டுறப்ப எப்பயுமே வந்து தண்ணி கொஞ்சோண்டு சேர்ப்பாங்க கூட, அந்த தண்ணியை வந்து ரிமூவ் பண்ணணும். தண்ணி உள்ளே இருந்தது அப்படின்னா அங்கே வந்து தண்ணியும் சாலிட் பார்ட்டிகளும் சேர்ந்தது அப்படின்னா பாக்டீரியல் டெவலப்மெண்ட், பாக்டீரியல் டெவலப்மெண்ட் வரப்போ தான் வந்து உங்களுக்கு கேன்சர் காசிங் ஏஜென்ட்ஸ் எல்லாமே வர்றது. ஸோ அதனால தான் வந்து ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் நாங்கள். ஸோ அந்த சாலிட் பார்ட்டிகல்ஸ் வந்து நம்ம அதை வாங்கி உபயோகப்படுத்துகிறப்ப உங்களுக்கு அது வந்து அதை நீங்கள் வந்து ஆயிலை ஹீட் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சாலிட் பார்ட்டிகல்ஸ் வந்து கார்பனாக கன்வெர்ட் ஆகுது. So carbon is not good for your health. So basic things தான் இங்கே எல்லாமே நம்ம சொல்கிறோம், எதனால ஃபில்டர், எதுக்கு ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுடைய filtering process is very simple.
ஒரு சாதாரண ஒரு கிரே காட்டன், ஒரு காட்டன் துணியை வச்சு தான் நம்ம ஃபில்டர் பண்ணுறோம். இது வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ். அதாவது நம்ம ஒரே ஒரு துணியை வச்சு ஃபில்டர் பண்ணால் ரொம்ப நேரம் ஆகும், ப்ரொடக்டிவிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக மல்டிபிள் பிளேட்ஸ் இருக்குது. ஸோ மல்டிபிள் பிளேட்ஸ் மூலிமா பண்ணுறப்ப நமக்கு வந்து ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறோம். டிமாண்ட் ஜாஸ்தி இருக்குது, நிறைய பேர் கேட்குறாங்க. டிமாண்ட் இருக்கிறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி டிமாண்டை மீட் அவுட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பெருசாக நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஆயிலோடைய பேசிக், ஏன் ஃபில்டர் பண்ணுறோம் அப்படின்றதுக்கான ஒரு ரீசன் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அதே மாதிரி எல்லா எண்ணெயுமே ஃபில்டர் பண்ணி தான் ஆகணும் கண்டிப்பாக. அந்த சாலிட் பார்ட்டிகல்ஸ் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணணும். ஏன்னா இங்கேருந்து உங்களுக்கு லாஜிஸ்டிக்ஸ் மூவ்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா மூணு நாள் நாலு நாள் கழிச்சு தான் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ அந்த நாலு நாள் வந்து நம்ம அதை கீப்பிங் குவாலிட்டி வரணும். ப்ளஸ் அதையும் பொருள் மேலே அதை நீங்கள் வச்சு யூஸ் பண்ண போகிறீங்க வீட்டில் எத்தனை நாள், ஒரு டிபெண்டிங் ஆன் the utility. நீங்கள் வந்து ஒருத்தர் ரெண்டு நாளில் காலி பண்ணுவீங்க, ஒருத்தர் ரெண்டு மாதத்தில் காலி பண்ணுவாங்க, ஒருத்தர் ஆறு மாதத்தில் காலி பண்ணுவாங்க. ஸோ அந்த இது அந்த பீரியடை கன்சிடர் பண்ணி இந்த ஃபில்ட்ரேஷன்ன்றது வந்து நம்ம பண்ணி ஆக வேண்டியதாக இருக்குது. So that is why we recommend to buy filtered oil. Filtered oil வாங்கி யூஸ் பண்ணுங்க அப்படின்றது தான் அதோட மெயின் குறிக்கோள். ஸோ அந்த காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லார் வீட்லேயும் வந்து மரச்செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்படி அவங்கவுங்களுடைய பொருள் விளைஞ்சது, அவங்க நிலத்தில் விளைஞ்ச நிலக்கடலை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களே வந்து பக்கத்தில் வந்து செக்கு மிஷினில் கொடுத்து எண்ணெயை ஆட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து வீட்டில் என்ன ப்ராசஸ் பண்ணோம், வீட்டில் என்ன ப்ராசஸ் பண்ணது வந்து சாதாரண ஒரு துணியை வச்சு அதை வடிகட்டுவோம். வடிகட்டிட்டு அதை வந்து எடுத்துகிட்டு போய் வெயிலில் வைப்போம். ஸோ நீங்கள் வந்து வெயிலில் வச்சதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா அந்த சாலிட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே வந்து கீழே போய் செட்டில் ஆகும், கொஞ்சம் டெம்பரேச்சர் ரைஸ் ஆகும். நீங்கள் அதுக்கு முன்னாடியே வந்து அந்த துணி ஃபில்டர் பண்ணீங்க பார்த்தீங்களா, வீட்டில் வந்து நம்ம அந்த ஏதோ ஒரு காட்டன் கிளாத்தை யூஸ் பண்ணி நம்ம அதை ஃபில்டர் பண்ணுவோம். அந்த ஃபில்டர் பண்ணுற கிளாத் தான் வந்து இந்த கிளாத். இன்றைக்கி வந்து நம்ம தேவைக்கேற்ப மாறணும். ஸோ நவீனமயமாக்குதல்ன்ற இதில் வந்து ப்ரொடக்டிவிட்டியும் இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணணுன்றதுனால இந்த மாதிரியான மெக்கனைஸ்டு ஃபில்டர்ஸுக்கு வந்து நம்ம அடாப்ட் ஆகிறோம். ஸோ இது அதனால் வந்து ப்ரொடக்டிவிட்டி பேசிக்கலாக வந்து நம்ம ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போது வீட்டில் வந்து பத்து லிட்டர் இருபது லிட்டர் வந்து நம்ம சிம்பிளாக வந்து எடுத்து ஊற்றி ஃபில்டர் பண்ணிட்டோம். பட் இன்றைக்கி வந்து இப்போது ஒரு நாளைக்கு வந்து முந்நூறு லிட்டர் நானூறு லிட்டர் ரிக்குவயர்மெண்ட் இருக்கிறப்ப நம்ம எவ்வளோ வந்து உட்காந்துட்டு துணி எடுத்து வச்சு ஊற்றிட்டு இருக்க முடியும். ஸோ அதனால் வந்து இது மெக்கனைஸ்டு ஃபில்டர்ஸ். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பம்ப்ஸ் யூஸ் பண்ணி ப்ரெஷரைஸ் பண்ணியும் பண்ணுறாங்க. பட் we we not using இந்த பம்பெல்லாம் எதுவும் வந்து வந்து யூஸ் பண்ணாமல் நார்மல் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் மேலே லோட் பண்ணுறோம், அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸில் வந்து உள்ளே போயிட்டு அதுவாக ஃபில்டர் ஆகி வெளில வருது. So hundred percent solid particles வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு கொடுக்குறோம். ப்ரெஷர் க்ரியேட் பண்ணோம்னா there are chances like கொஞ்சம் கொஞ்சம் சாலிட் பார்ட்டிகல்ஸ் வந்து அந்த ப்ரெஷர்னால நம்ம ஒரு பீரியட் ஆஃப் டைம் உங்களுக்கு வந்து இதில் மொத்தம் வந்து கிளாக் ஆகும், இதெல்லாம் ஒட்டிக்கும். ஒட்டிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா கேப் கிடைக்காம ப்ரெஷர் பில்டப் ஆகிறப்ப அந்த ப்ரெஷருக்கு ஒன்று ரெண்டு சாலிட் பார்ட்டிகல்ஸ் வெளில போகும். ஸோ அதையும் அவாய்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்லேயே வந்து ஃபில்டர் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ஸோ பண் பழைய மெத்தட் மாதிரியே தான் நம்ம அப்போ வந்து வீட்டில் சாதாரண துணியை யூஸ் பண்ணி நம்ம ஃபில்டர் பண்ணோம். இன்றைக்கி இந்த மெக்கனைஸ்டு மெத்தடாக வந்து நம்ம பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஃபில்ட்ரேஷன். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆயில் எந்தெந்த மாதிரியான பேக்கிங்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒன் லிட்டர் ஹாஃப் லிட்டர் பேக்கிங்கும் பண்ணுறோம். பல்க் ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருக்கிறப்போ வந்து forty litres, five litres, ten litres இந்த மாதிரி வந்து பேக் பண்ணி நம்ம கொடுக்குறோம். கிளாஸ் ஜார் யூஸ் பண்ணுறோம். பட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ப்ராப்ளம் இருக்கிறதுனால மேக்ஸிமம் வந்து கிளாஸ் ஜார்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. அப்பான் ரிக்குவயர்மெண்ட்ஸ் நேரடியாக வந்து வாங்கிட்டு போகிறவங்க இவங்களுக்கு வந்து நம்ம இப்போ நேரடியாக வர கஸ்டமர்ஸ்க்கு கிளாஸ் ஜாரில் கொடுக்குறோம் கேட்குறவங்க. மற்றவங்க பாட்டில்ஸ் வேணும்னா பாட்டில்ஸ் ஃபைவ் லிட்டர் can வந்து ஃபைவ் லிட்டர் கேன்ஸ். ஸோ இந்த மாதிரி அவங்களோட ரிக்குவயர்மெண்ட், கஸ்டமர்ஸ் ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட பேக்கிங் மெத்தட்ஸும் வந்து வேரி ஆகுது. சில பேர் டின்னில் வேணும்னாங்க, டின்லேயும் பேக் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இங்கே வந்து என்ன ரிக்குவயர்மெண்ட் இருக்கோ அதை பேஸ் அதை பேஸ் பண்ணி நம்ம பேக் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சில பேர் பல்க் வேணும் அப்படின்வாங்க, எனக்கு ஃபிஃப்டி லிட்டர்ஸ் வேணும், ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் வேணுன்றவங்களுக்கு கேன்ஸ் இருக்குது, பெரிய கேன்ஸ், அந்த கேன்ஸில் வந்து நம்ம பேக் பண்ணி கொடுக்குறோம். ஸோ பேக்கிங் வந்து இந்த மாதிரி தான் நம்ம பண்ணுறோம்.